ஃபோட்டோ எடுத்துருங்க. இந்த இது தெரிய மாதிரி எடுத்துக்கலாம். இது சசி வாங்க, பின்னாடி வாங்க. வேற யார் நீங்கள்?
ரூபன்
எங்க
மேயர் வராங்க.
மேயர் வரோம். மேயர் இதில் வரமாட்டார். ஒரு நிமிஷம் அனுப்பிட்டு வந்துட்டா. ஒரே செகண்ட், மேயர் அனுப்பிவிட்டா. கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ராஜ்யசபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசுகின்ற போது இந்திய அரசியலமைப்பை உருவாக்கி அனைத்து மக்களுக்கும் சமத்துவ நாயகனாக தலைவனாக இருக்கின்ற டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றி மிக தரக்குறைவாக பேசினார்கள். அதனை கண்டித்து இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி மட்டுமல்ல அனைத்து கட்சிகளும் குரல் கொடுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அவர் தன்னுடைய பேசிய வார்த்தைகளை வாபஸ் வாங்க வேண்டும். பொதுமக்களிடம், குறிப்பாக தலித் மக்களிடம் அவர் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்திய ஜனாதிபதி அவர்கள் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி வருகின்றோம். நேற்றைய தினமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட தலைவர் வாயிலாக அதற்கான மனுவை கொடுத்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை ஜனாதிபதிக்கு அவர்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். இன்னும் பிரதமர் மோடி அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் இருந்தால் அல்லது இந்திய குடியரசுத் தலைவர் அவரை பதவி நீக்கம் செய்யாமல் இருந்தால் தொடர் போராட்டங்கள் மூலம் அவரை பதவி இறக்கும் வரை இந்தியா கூட்டணியும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியும் என்றைக்கும் போராடும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். வெளிப்புற வாசல் வழியாக ஜனநாயகத்தை மதிக்காமல் ஜனநாயக முறைகளை சீர்குலைத்து இதை போன்ற செயல்களை கொண்டு வருகின்ற பாரதிய ஜனதா கட்சியை மக்களிடத்தில் வெளிப்படுத்தி காட்டுவோம். அதற்காகத்தான் இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதில் பல நடைமுறை சிக்கல் இருக்கிறது.
அதனுடைய அந்த சட்ட முன்வடிவை படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இது மட்டுமல்ல, அதில் உள்ளால் படித்து பார்த்தால் ஏராளமான சரத்துக்கள் இருக்கிறது. குறிப்பாக நான் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாநில அரசை கலைத்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இடையில் கலைத்து விட்டால் அந்த மாநில அரசுக்கு எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் பொருந்தும்? 4-5 மாநிலங்களில் அப்படி என்று சொன்னால் அடுத்த 5 ஆண்டுகள் வரையிலும் ஜனாதிபதி ஆட்சி தான் அமலில் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக அப்படி தான் இருக்குது.
அப்படி இருக்கா அதுல? அப்படி இருக்கா அந்த சரத்துல?
ஆமாம், இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2026 தமிழ்நாடு அசம்பிளி நடக்குது, 5 வருஷத்துக்கு நடக்குது. 2029 தான் அடுத்த பாராளுமன்றம் நடக்கும். அந்த பாராளுமன்றத்தோடு சேர்த்து நடத்தணும்னு வச்சுக்கிடுவோம். அது முடித்து ஒரு வருஷம் கழித்த உடனே தமிழ்நாடு அசம்பிளி ஏதாவது ஒரு காரணத்துக்கு கலையுதுன்னு வச்சா அந்த தமிழ்நாடு அசம்பிளிக்கு எப்படி இருக்கும் ரெப்ரசன்டேஷன்? எப்போ தேர்தல் நடத்துவீங்க அதை சொல்லுங்கள். இதுதான் இப்படி ஒரு நாலு இடத்துல 4 மாநிலத்தில் கலைச்சிட்டாங்கன்னா அந்த மாநில அரசு, மாநிலத்தினுடைய ஆட்சி யார் பொறுப்பில் இருக்கும்? ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்.
அதுக்கு பயப்படுதா? பயம் இருக்கா அதுக்கு?
இல்லை இல்லை இல்லை, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு மாநிலமாக அவர் கையை விட்டு போய் கொண்டிருக்கிறது. முடியாத பட்சத்திற்கு சில இடங்களில் சில வழிமுறைகளை செய்து சமீபத்திலே நீங்கள் பார்த்தால் இந்த 2 மாநிலங்களில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், அது உண்மை. ஆனால் பல இந்தியாவில் வேறு கட்சியே, குறிப்பாக காங்கிரஸே ஆட்சி இல்லாமல் ஆக்குவோம் என்று சொன்னதற்கு பின்னால் காங்கிரஸ் கட்சி 4 மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. அதனால் இந்த கட்சி அழிக்க முடியாத ஒன்று. 44 இடங்களில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று 100 இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஆமாம், அதனால் இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது. அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சி இருக்காது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்னொரு முக்கியமான கருத்து. எதற்காக இப்போ கொண்டு வந்தார்கள் அதை நீங்கள் யோசிக்க வேண்டும். அதானி விவகாரத்தை மறைப்பதற்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏனென்றால் அவர்களுக்கே தெரியும் இது பாஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால் 3ல் 2 பங்கு வேண்டும். லோக்சபாவில் கூட இல்லை. அப்போ எதுக்காக கொண்டு வந்தாங்க? அவங்களுக்கு தெரியுது இந்த மசோதா பாஸ் ஆகாது. பாஸ் ஆகாத மசோதாவை கொண்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வருகின்ற போது 3ல் 2 பங்கு அவங்களுக்காக மெஜாரிட்டி இருக்கணும். அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது? அன்றைக்கி ஓட்டெடுப்பு பண்ணும்போது பார்த்துட்டீங்க, தனி மெஜாரிட்டி மட்டும் தான் வர முடிஞ்சது. அன்னைக்கு ஓட்டெடுப்பில் எத்தனை பர்சன்ட் அவங்களுக்கு கிடச்சி? 3ல் 2 கிடச்சா? அப்போ வெற்றி பெற முடியாது என்று தெரிந்தாலும் மக்களை திசை திருப்பி அதானியிலிருந்து காப்பாற்றுவதற்கு இதை போன்ற திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். எல்லா தாமிரபரணி அமைப்புகளையும் சந்தித்து இதை போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டி என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவர்களோடு ஆய்வு செய்து ஒரு மிக தெளிவான ஒரு டிராஃப்ட் போட்டு மீண்டும் அமைச்சரை நேரடியாக சந்தித்து அவரிடத்தில் விளக்கினேன். அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த கழிவுநீர் கரைப்பதற்கு ஸ்வச் பாரத் கிராமின் ஸ்வச் பாரத் அர்பன் என்று ரெண்டு துறைகள் இருக்கின்றது. அந்த துறையில் போதிய நிதி ஆதாரம் இருக்கிறது. எனவே உடனடியாக தமிழக அரசுக்கு அதை அனுப்பி டிபிஆர் தயாரித்து இந்த கலக்குதில் பொல்யூஷன், அது கழிவுநீர் கலக்கதை உடனடியாக நிறுத்துவதற்கு பணம் அலாட் பண்ணுறேன்னு உறுதியளிச்சிருக்காரு. இந்த திட்டத்தில் ஸ்வச் பாரத் இல்லை, அதான் டிபிஆர் கேட்டிருக்காங்க. தமிழக அரசு கடிதம் வந்திருக்கும். நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறேன். இதெல்லாம் டெவலப் பண்ண நீங்கள் கேட்குறதா நல்லா இருக்கு எனக்கு. ஏன்னா நான் அதை ஃபாலோ பண்ணுறதா இவ்வளோ கிளியராக சொல்கிறேன். டிபிஆர் தயாரித்து கொடுங்கன்னு தமிழக அரசுக்கு வருது. இன்னும் ஒரு லெட்டர் இங்கே வந்திருக்காது. ஏன்னா நான் கொடுத்து ஒன் வீக் தான் ஆச்சு. தமிழ்நாடு அரசுக்கு வந்த உடனே தமிழ்நாடு அரசை நான் சந்தித்து இந்த நீதிமன்ற வழக்கு இங்கே இருக்கின்ற திட்டங்களை எல்லாம் சொல்லி ஸ்வச் பாரத் கிராமின், ஸ்வச் பாரத் அர்பன் இந்த ரெண்டு திட்டத்தின் கீழ் இதை நிறுத்துவதற்கு எவ்வளோ தொகை வேண்டுமென்றாலும் தருகிறேன். அந்த தொகை அந்த அது செலவழியாமல் இருக்குது மத்திய அரசில், அதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதோடு அங்கே இருக்கின்ற கோயில்கள் கல் மண்டபங்களை புனரமைக்க வேண்டும் என்று சொன்னேன். அது இந்த ஜல் சக்தி துறையில் வராது, அது கலாச்சாரத்துறைக்கு தான் செய்ய முடியும் என்று சொன்னார்கள். எனவே வெகு விரைவில் கலாச்சாரத்துறை அமைச்சரை சந்தித்து அதற்கு தனி ஒரு டிபிஆர் தயாரித்து அவர்களுக்கும் கொடுக்க போகின்றேன். என்னை பொறுத்தவரையில் நிச்சயமாக இதை நிறைவேற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அமைச்சரும் அதற்கு ஆதரவாக இருந்தார்.